சூளகிரி அருகே அரசு பள்ளி உள்ளிட்ட பட்டியலின சமூக மக்கள் வசித்து வரும் வீடுகள் உட்பட 11 ஏக்கர்கள் பட்டா நிலம் விற்பனை. 30 ஆண்டுகளுக்கு மேலாக வசிக்கும் மக்களுக்கு விசிக நேரில் ஆதரவு. சூளகிரி அடுத்த இம்மிடியா நாயக்கன் பள்ளி ஊராட்சி ஒட்டையனூர் அப்படின்ற கிராமத்துல 30க்கும் அதிகமான பட்டியலின வீடுகளும் அரசு பள்ளி, நூலகம், நியாய விலைக்கடை, கோவில்கள், 2 மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள், சுகாதார நிலையம் அப்படின்னு அரசு அலுவலகங்கள் இயங்கி வருது. இது எல்லாமே பட்டா நிலம் அப்படின்ற நிலையில இதனால் வரைக்கும் இந்த இடத்தை உரிமையாளர்கள் உரிமை கேட்காம 30 வருஷங்களுக்கு முன்னாடி அவங்க தான் குடியிருக்கவும் அரசு அலுவலகங்கள் கட்ட அனுமதித்ததா கூறப்படுற நிலையில அரசு அலுவலகங்கள், குடியிருப்பு வீடுகள் இருக்கிற சுமார் 11 ஏக்கர்கள் நிலத்தை கடந்த 22ஆம் தேதி விற்பனை செஞ்சு பத்திரப்பதிவு நடந்த தகவலால குடியிருப்பு மக்கள் அச்சம் அடைஞ்சிருக்கிற நிலையில விசிக கிருஷ்ணகிரி மைய மாவட்ட செயலாளர் மாதேஷ் தலைமையிலான விசிகவினர் குடியிருப்பு மக்களுக்கு ஆதரவு தெரிவிச்சு அதிகாரிகள் கிட்ட இத பத்தி முறையிட்டிருக்காங்க. இத பத்தி பேசிய விசிக மாவட்ட செயலாளரான மாதேஷ் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பல வருஷங்களா பட்டியலின மக்கள் வீடுகள் கட்டி வாழ்ந்து வர நிலையில இந்த இடம் விற்கப்பட்டது அதிர்ச்சியை கொடுக்குது. ஆதி திராவிட நலத்துறை வீடுகள் இருக்கிற நிலத்தை கைப்பற்றி அரசு சார்பா பட்டா வழங்கணும் அப்படின்னு பேசியிருக்கிறாரு.